Hello friends, welcome to Mammu Chella YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சூப்பராக அழகாக இந்த ஜாதி மல்லியில் செண்டு மாலை மாதிரி கட்டுறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளோஸில் காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இன்றைக்கி நான் வந்து ஒரு 50 கிராம் ஜாதி மல்லிப்பூ எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக மொட்டை இருக்கிறப்பவே கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. கொஞ்சம் பழகிட்டிங்கன்னா அப்புறம் விரிஞ்ச பூவில் கூட ஈஸியாக கட்டலாம். பட் ஒரே ஒரு மெத்தடு தான், திரும்ப திரும்ப அதே தான் வரும். உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறக்காக தான் ஒரு சில நேரம் ரொம்ப க்ளோஸில் காமிச்சிருப்பேன், ஒரு சில நேரம் லாங் ஷார்ட்டாக காமிச்சிருப்பேன். நம்ம வந்து இன்றைக்கி இந்த உள்ளன் த்ரெட்டில் தான் எடுத்திருக்கேன். ஒரு 1 ஸ்கேல் அளவுக்கு விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த லெங்க்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. ரொம்ப லெங்க்த்தாக கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நான் 3 3 பூவாக வச்சு நார்மலாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம எப்போவுமே பூ கட்டுவோம் இல்லையா, மேலே ஒரு 3 பூ கீழே ஒரு 3 பூ வச்சு நாட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி சென்டராக வச்சு போட்டுக்கிறேன். இந்த பக்கமும் ஒரு 1 ஸ்கேல் அளவுக்கு நூல் இருக்கும், மீதி கண்டு ஃபுல்லாக இந்த பக்கம் இருக்கும். அப்படியே திருப்பிக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டோட தம் ஃபிங்கர் இருக்கும் இல்லையா, அதில் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து காம்பு சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி அதாவது வாட்சில் வர மாதிரி 1 2 அப்படின்னு வாட்செல்லாம் வரும் இல்லையா டைமு, அந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக வரும். இப்படி ஒரே ஒரு சுற்று, அந்த நூலும் அந்த 3 பூ மட்டும்தான் சுற்றணும், வேற எதையும் சேர்த்து சுற்றக்கூடாது. பாருங்கள், அவ்வளோதான். சுற்றி கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும், ரொம்ப இழுத்துறாதீங்க, காம்பு வந்துடும். இந்த லெஃப்ட் ஹேண்ட்லேயும் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ரைட் ஹேண்ட் நூலை கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், அதே மெத்தட் தான். இனி வந்து ஒரே மெத்தடில் தான் எல்லாமே வரும். இப்போ 3 பூ எடுத்துக்கிட்டேன்னா இப்படி அந்த நூல் மேலே வச்சுக்கிட்டேன்னா இப்போ இது ஒரு இந்த காம்பை சுற்றி அந்த 3 பூ மட்டும்தான், வேறு எதையும் சேர்த்திக்க வேண்டாம். நம்ம வச்ச அந்த 3 பூ மட்டும் வச்சு சுற்றி இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா டைட்டாக நிற்கும். அப்புறம் இந்த மெத்தடில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும். இல்லாட்டி லூஸ் விட்டிங்கன்னா பூ கலண்டுருச்சுன்னா ஒரு இது கலண்டுனாலும் ஃபுல்லாகவே கலண்டுரும். இப்போ பாருங்கள், இப்படி வச்சு இப்படி சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டாக ஏன் நான் ஜாதி பூவில் கட்ட சொல்கிறேன்னா அது காம்பு நல்லா நீளமாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பிகினருக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பழகுனதுக்கப்புறம் முல்லைப்பூவில் மல்லிப்பூவில் எல்லாத்துலேயும் கட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இதில் எதுலேயுமே நாட்டெல்லாம் வராது. ஃபஸ்ட்டாக ஒரு தடவை நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு அப்புறம் அப்படியே வச்சு வச்சு சுற்றிக்கிட்டே வர்றது. இதுதான் மாலை கட்டுற மெத்தடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வச்சுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஜாதி பூ வச்சாலே நம்மளை தான் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க வாசத்துக்கு. பட் இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா அதோட அழகுக்கே உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. கோயிலுக்கெல்லாம் வச்சுட்டு போவேன் நான் எப்போவுமே மோஸ்ட்லி. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாமிக்கு மாலை கட்டி போடுறதுனாலும் மல்லிகைப்பூவில் இந்த மாதிரிலாம் கட்டி போட்டிங்கன்னா சின்ன சின்ன இதுக்கெல்லாம் அழகான குட்டியான மாலை அழகாக இருக்கும். பாருங்கள், ஒரே மெத்தடு தான். 3 பூ எடுத்துக்கிறேன். உங்களோட இஷ்டம் தான், 2ஓ இல்லை 3ஓ வச்சு. 3ங்கிறது நார்மல் இல்லையா, அதனால் 3 வச்சுக்கிறேன். இந்த நூல் இருக்கா, இப்படியே ஒரு சுற்றி சுற்றி அந்த நூலையும் இந்த 3 பூவை மட்டும் வச்சு ஒரு சுற்று, அவ்வளோதான். சுற்றி வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். காம்பு சைடு சுற்றுனீங்கன்னா பூவோட இதழ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி டேமேஜ் ஆகிடும் இல்லையா. ஒவ்வொரு தடவைக்கும் பூ பக்கமே சுற்றுனீங்கன்னா அந்த பக்கமும் சுற்றலாம். பட் இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அழகாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து மல்லிகைப்பூவில் மல்லி மொட்டில் வந்து இந்த மாதிரி கட்டுறது போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. எல்லாருமே பார்க்குற எல்லாருமே லைக்கை போடுங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து வரும் உங்களுக்கு. பாருங்கள், 3 பூ வச்சுக்கிறேன். அது அப்படியே நான் சொன்ன மாதிரி தான், வாட்ச் மெத்தட் தான். 1 2 3 4ன்னு அப்படியே திருப்பி திருப்பி நம்ம நகர்த்தி வைக்கவே வேண்டாம், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நகர்ந்துடும். பாருங்கள், அதுவாக சுற்றிக்கும். பரவாயில்ல. இப்போ இந்த பக்கம் வைக்கிறோமா, இப்படி வச்சுட்டு மேலே வச்சு ஒரு சுற்று, அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக இந்த பூ அடுத்ததான் மேலே வந்துடும். நம்ம வைக்கிற இடத்துக்கு இந்த பூ வந்துடும். இப்போ நம்ம வைக்கிற பூ வந்துடும். அவ்வளோதாங்க. சுற்றிக்கிட்டே வர்றதான், ஒரே மெத்தடு தான். ஒரு 10 மினிட்ஸ்லேயே அழகான மாலை கட்டிடலாம். நீங்கள் நார்மல் பூ கட்டுற நூலில் கூட கட்டலாம். நான் இந்த நூல் வந்து வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, பூ மார்க்கெட்டில், நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். முன்னாடி கலர் கலராக விற்றுட்டு இருந்தது. அதோட ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருப்பேன். அதுவும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கலர்ஃபுல்லான நூல்ஸாக இருக்கும், எல்லாமே நூலாக இருக்கும். பாருங்கள், அழகாக வச்சு இன்றைக்கி நான் 50 கிராம் தான் வாங்கினேன். அதுவும் மொட்டை இருக்கிறப்பவே கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். கொஞ்சம் விரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் நம்ம விரிஞ்சதுக்கு அப்புறமும் கட்டலாம். அதுவும் கொஞ்சம் பழகிட்டிங்கன்னா அப்புறம் எல்லாமே ஈஸிக்கு தூசியாக போயிடும். ஃபஸ்ட்டாக ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் மொட்டா இருக்கிறப்ப கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக வரும், உங்களுக்கே ஆர்வம் வரும். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்டெப்பு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா நம்மளுக்கு அழகாக வருது சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரவுண்டாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் கட்ட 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 அப்படியே மாலை மாதிரி வந்துடும். அப்படியே திருகி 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 மாலை மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்படி தான் வச்சு வச்சு சுற்றிக்கிட்டே வர வேண்டியதாக. ஒரே மெத்தடு தாங்க, வேறு எந்த மெத்தடுமே இல்லை. வச்சு வச்சு கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். ரொம்ப காம்பும் வந்துடக்கூடாது, நூலும் லூஸ் ஆகக்கூடாது. அவ்வளோதான் இதோட ஃபார்மேட்டு. பாருங்கள், அவ்வளோதான். டைட்டாக வச்சு வச்சு கட்டிக்கிட்டே வரோமா, அதுக்குள்ளே விரிஞ்சிருச்சு பாருங்கள். நான் வாங்கி ஒரு 1 hour 2 hour ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் விரிஞ்சிடுச்சு. இப்படி வச்சு வச்சு சுற்றிக்கிட்டே வர வேண்டியதான்.
வைக்கிறக்கே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுவும் ஜாதி பூவெல்லாம் கட்ட கட்டவே மனம் மணக்கும். இப்போ முடிச்சிட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஆனால் பட் இன்னும் கொஞ்சம் நூல் இருக்குது, எனக்கு இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விரலில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாட் போட்டுக்க வேண்டியதான். விட்டுறாதீங்க. ஒரு விரலில் அந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு தாங்கி பிடிச்சிக்கிட்டு நாட் போட்டுருங்க. ஒரு 2 நாட் போட்டிங்கன்னா போதும். ஒரு அளவுக்கு டைட்டு, 100% டைட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 90% பாருங்கள், லூஸ் ஆகாத மாதிரி ஒரு 2 நாட் போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். எனக்கு 50 கிராமுக்கு இவ்வளோ தான் வந்தது. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட லென்த்தியாகவே கட்டிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங். பாய்.